அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கை ரேகைகளில் அமைந்துள்ள அதிர்ஷ்ட குறிகளும் அதன் பலன்களையும் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த கையில் வந்து மீன் மாதிரி அடையாளம் இருந்துச்சுன்னா அது எங்கே இருந்தாலும் காரிய வெற்றி, எடுத்த காரியங்களில் வெற்றி, மன தைரியம், சுகமான இல்வாழ்க்கை போன்ற நற்பலன்கள் ஏற்படும். சதுரம் போன்ற ஒரு அடையாளம் கையில் எங்கேயாவது உள்ளங்கையில் இருந்துச்சுன்னா தொழில் மேன்மை அடையும், நல்ல வருமானம் கிடைக்கும், வெற்றி கிட்டும். ஆனால் இதே சதுரம் இடத்தை பொறுத்து இருக்கு. உதாரணத்துக்கு மேல் செவ்வாய், கீழ் செவ்வாய் இது போன்ற இடங்களில் அந்த சதுர அமைப்பு இருந்தால் கட்டாயமாக அந்த செவ்வாய் திசை ஜாதகருக்கு நடைபெறும் பொழுது அந்த செவ்வாய் திசை நல்ல திசையாக ஜாதகருக்கு இருந்தால் அவர் சொந்தமாக வீடு கட்டுவார். இது அவருடைய ஜாதகத்திலும் அந்த அமைப்பு இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரியல் எஸ்டேட் பண்றவராக கூட இருப்பார், அது மூலமா சம்பாதிக்கிறவராக இருப்பார். நம்மளே ஒரு வீட்டில் குடியிருக்கிறதுன்றது ஒன்று இருக்கு, நம்மளே நம்ம சொந்தமாக ஒரு நிலம் வாங்குறதுன்னு இருக்கு, அதை வியாபாரமாக பண்ணுறதுன்றது வேற. இதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்போ அந்த செவ்வாய் அமைப்பை பொறுத்து அந்த திசையும் வரணும், இந்த மாதிரி ஒரு அந்த குறியும் இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இதை புரிஞ்சுக்கிறணும். எல்லா குறியீடுகளுக்கும் அந்தந்த அந்த கிரகத்தினுடைய அந்த விரல்கள் அமைப்பு, இதற்கு முன்னர் ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன், போய் பாருங்க. அதுபோல அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ரேகை அமைப்புகள்ல இருக்கிற அல்லது அந்த உள்ளங்கையில எந்த இடத்துல அந்த அடையாளங்கள் அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் அந்த பலன் இருக்குன்றதையும் இந்த இடத்துல நான் புரிஞ்சுக்கிறணும். அப்புறம் இந்த சக்கரமும் சங்கும் இருக்கிற மாதிரி, சங்கு சக்கரம் மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் நல்ல பலவிதமான ஆராய்ச்சிகளை பண்ணக்கூடிய, எல்லோரும் வணங்கத்தக்க ஒரு மகா புருஷனாக விளங்குவார். திரிசூலம் மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா, அதாவது இந்த மூன்று இலை மாதிரியான வேல் அமைப்பு இருந்தா அந்த ஜாதகருக்கு ஜாதகத்திலையும் அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அவர் அரசனாக கூட ஆவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாரி வள்ளல் போல திகழக்கூடிய ஒரு அமைப்பும், எடுத்த காரியங்களில் வெற்றியும் புகழும் ஏற்படும், பக்தியில் சிறந்தவராக விளங்குவார்.
அதுபோல இந்த தாமரை மலர் போன்ற ஒரு அடையாளம், தாமரை மொட்டு போல தோன்றக்கூடிய ஒரு அடையாளம் கையில் இருந்துச்சுன்னா அது எங்க இருந்தாலும் சரி, அவருக்கு லக்ஷ்மி கடாட்சம், லக்ஷ்மி அருள் பெற்றவர்னு சொல்லலாம். தீர்காயுளும் நல்ல பொருளும் பெரும் பொருளும் சேரும். இந்த குறி ஒரு பெண் கையில இருந்துச்சுன்னா கணவரை விட சகல சௌபாகியங்களையும் அந்த பெண் பெற்று நிறைந்த புகழோடு சுகபோக வாழ்வு அமையக்கூடிய ஒரு நிலையில் இருப்பார். இதுவே ஆண் கையில் இருந்தால் மகாவீரனாகவும் உயர்ந்த பதவியிலும் இருப்பான் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதுபோல இந்த உருவிய கத்தி அந்த மாதிரி ஒரு அடையாளம் இருந்துச்சுன்னா நல்ல புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அவருக்கு லக்ஷ்மி கடாட்சமும் இருக்கும். அதுபோல இந்த குதிரை அமைப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த சூரியன் அடையாளமோ அல்லது சந்திரன் அடையாளமோ அல்லது முக்கோண அடையாளமோ அல்லது கோபுரம் போன்ற அடையாளமோ யானை போன்ற அடையாளமோ கண் போன்ற அடையாளமோ இந்த குதிரை போன்ற அடையாளம், இந்த அடையாளங்கள்லாம் இந்த ஏழுக்கும் மேல இந்த அடையாளங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்ல சந்தோஷமான வாழ்க்கையும் நல்ல வருமானமும் உள்ள வாழ்க்கையும் ஏற்படும். அது மாதிரி இந்த மலை, பறவை, மனித தலை, சுக்கிர ஒளின்னு சொல்லுவாங்க இந்த கைரேகை சாஸ்திரத்துல. அதுபோல பெண்ணினுடைய அங்கம், நீர்க்குடம், கை வளையல், இது போன்ற அடையாளங்கள் இருந்தால் அவர் வந்து அரச அரசருக்கே ஒரு அமைச்சரா இருப்பார்.